முதலாவது நான் என்ன சொன்னேன்? போராட்டம் எல்லாருக்குள்ளயும் இருக்கு, அதை நாம் அறிந்து ஜெயிக்க வேண்டும் சொன்னேன். இரண்டாவது என்ன சொல்லியிருக்கேன்? பரிசுத்த ஆவிக்குரிய காரியங்களில் உங்கள் மனதை செலுத்துங்கள், மாம்சத்துக்குரிய காரியத்தில் செலுத்தாதீங்க. எப்போதுமே என்டர்டெயின்மெண்ட் பார்த்துட்டே இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு வந்து மனசு வந்து ஒரு வெறுமையை கொண்டு வரும். இன்றைக்கி எத்தனையோ பேர் வெறுமையாக இருக்கிறாங்க. ராத்திரி ஃபுல்லாக ரீல்ஸ் பார்க்குறாங்க, காலைல எழுந்தா மனசு வெறுமையாக இருக்குது, எதுக்குடா வாழ்கிறோன்னே தெரியாமல் வாழ்கிறாங்க என்று எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்கள்கிட்ட தைரியமாக நான் சொல்கிறேன். பலர் தங்கள் ஏன் வாழ்கிறோம் என்ற அறிவில்லாமல் மிகுந்த கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தர விரும்புகிறார். உங்களை அந்த இடத்திலிருந்து தூக்கி எடுக்க விரும்புகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களை மாற்றி மறுரூபப்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்க. உங்கள் மனதை ஆவிக்குரிய காரியத்தில் செலுத்தும்படிக்கு தீர்மானம் எடுங்கள். அல்லேலூயா. மூன்றாவதாக ஆண்டவருக்காக தீர்மானம் எடுத்து ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும்படிக்கு ஆவிக்குரிய காரியங்கள் நம் இருதயத்தை செலுத்தின பிறகு கூட சில நேரத்தில் சத்ரு கெட்ட சிந்தைகளை கொண்டு வரலாம், அல்லது உங்களுக்கு கெட்ட சொப்பனங்கள் வரலாம், அல்லது உங்கள் மனசில் தேவையற்ற காரியங்கள் வரலாம். அப்போ என்ன செய்ய வேண்டும்? ஒரு நெகட்டிவ் தாட் வரலாம், எதிர்மறையான சிந்தனை, ஆபாச சிந்தனை, அருவருப்பின் சிந்தைகள், தேவையற்ற சிந்தைகள், பொல்லாத சிந்தைகள், எரிச்சலூட்டுகிற காரியங்கள் உங்கள் மனசுல வரலாம். வேதம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எந்த சிந்தையையும் எந்த எண்ணத்தையும் நாங்கள் கிறிஸ்துவுக்கு சிறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார். பாருங்கள், அவர் சொல்லுகிறதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். தொடர்ந்து எதிர்மறையாக நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்க மனசுல ஒரு அரண் மாதிரி எழும்பிடும். அதனால் நீங்க என்ன செய்யணும்னா, அந்த அரண்களை, அந்த எண்ணங்களை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நல்ல சிந்தைகளை உங்கள் உள்ளத்திற்குள் செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. எல்லா எண்ணங்களையும் சிறைப்படுத்த வேண்டும். ஆமென். அப்போ ஒரு எதிர்மறையான சிந்தை வருகிறது, உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது திடீர்னு தோணுது உங்களுக்கு, உன் பண கஷ்டம் தீராது, உன் கடன் தீராது, நீ வியாதியில் செத்து போயிடுவ, இப்படிலாம் வரலாம். பிசாசு இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டு வரலாம். அதை அரெஸ்ட் பண்ணுங்க. அதற்கு எதிராக கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை பயன்படுத்துங்க. வாயை திறந்து பேசுங்க. பேசலைன்னா உங்களால் ஜெயிக்க முடியாது. வாயை திறந்து ஆண்டவருடைய சத்தியத்தை பேசுங்க. என்ன சொல்லுகிறது என்றால், கடனை நான் வாங்குகிறவனாக இருப்பதில்லை, கடன் கொடுக்கிறவனாக மாறுவேன்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறத சொல்லுங்க. அவர் சொல்லியிருக்கிறார், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். ஆமென். கர்த்தர் உங்களை அப்படியே வைப்பார், உங்கள் வியாதிகள் மாறும்படி செய்வார். அவருடைய தழும்புகளினால் நான் குணமானேன்னு சொல்லுங்க. பிசாசு சொல்லலாம், நீ செத்து போயிடுவ சீக்கிரம்னு சொல்லலாம். நீங்க சொல்லுங்க, அவருடைய தழும்புகளினால் நான் சுகமானேன், நான் உயிரோடு இருப்பேன், நான் சாகாமல் பிழைத்திருப்பேன் சொல்லுங்க. அப்போ எந்த எண்ணத்தையும் எப்படி சிறைப்படுத்துறதுன்னா, அந்த கெட்ட எண்ணங்களை நிறுத்தி நல்ல எண்ணங்களை பேச வேண்டும். பேசுங்க. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில மாம்சத்தின் எண்ணங்களை மேற்கொள்வதற்கான மூன்றாவது காரியம். நாலாவது, இப்படி ஆவியில நடப்பதை அனுதின வாழ்க்கையின் பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்க. கலாத்தியருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். தினமும் ஆவியானவருடைய நடத்தலின்படி நடப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு கொடுங்க. Walking in the spirit every day. அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. ஏதோ ஒரு நாள் நான் ஆவியில் நடக்கிறேன், அடுத்த நாள் மாம்சத்தில் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்த வாழ்க்கை வாழாதீங்க. அநேக வாலிபருக்குள்ள பிரச்சனை இதுதான். ஒரு ஜப கூட்டத்துக்கு வந்தால் பயங்கரமாக எக்ஸைட் ஆகிடுறது, ஆண்டவருக்குள்ளே நிறைஞ்சிறது, ஒரு ஒப்பு கொடுத்துல கொடுக்கறது, ஜெபம் பண்ணிட்டு போகிறது, ஒரே குஷியாக இருக்குது, நான் ஜெயிச்சிட்டேங்கிறது. அடுத்த நாள் ஒழுங்காக ஜெபம் பண்ணாமல் ஆண்டவருக்குள்ளே தன்னை அர்ப்பணிக்காமல் அடுத்த நாள் அந்த ஏற்றவங்களாம் அந்த ஹைப்லாம் அப்படியே இறங்கிடுது. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவியினால் நடத்தப்படுகிற வாழ்க்கை, அனுதினம் அவருக்கு அர்ப்பணித்து வாழ்கிற வாழ்க்கை. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். Walk in the spirit every day by surrendering. எல்லா நாளும் உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? டெய்லி ஒப்பு கொடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்தின் மூலம் பேசுகிறார், உங்கள் மனதின் மூலம் பேசுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு அது தினமும் கீழ்ப்படிஞ்சு நடங்க. அதனால தான் வேதத்தை வாசிப்பதும் ஜெபிப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சண்டே ஸ்கூல் லெசன் மாதிரி இருக்கலாம், பட் கடைசி வரைக்கும் சண்டே ஸ்கூல் லெசன் தான் நமக்கு உதவி செய்ய போகுது. தினமும் ஜெபிக்கணும், பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும். அடுத்ததாக அவருடைய வசனத்தை வாசித்து பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மனதில் உந்துகிற அந்த வசனத்தின் இம்ப்ரெஷனை டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்க. Obey the Lord every day. Follow the Lord's instruction through His Holy Spirit every day, through His word every day. எல்லா நாளும் அவருடைய சத்தத்தை கேட்க கீழ்ப்படிங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஸோ நாலாவதாக ஆவிக்குரிய வாழ்க்கையை அனுதினமும் வாழ பழகுங்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கியமான காரியம், நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றன்னு இருக்கும் பொழுது சில நேரத்தில் உங்களை கிளர்ந்து எழும்ப செய்யும்படி மாம்ச இச்சைகள், மாம்ச போராட்டங்கள் உங்களை தாக்கலாம். உதாரணத்திற்கு யோசேப்பின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். யோசேப்பு கடவுளுக்கு பயந்து பரிசுத்த ஆவியினால் நிரம்பி கர்த்தருடைய ஆவியானவர் அவனை நடத்துகிறபடி பரிசுத்தமாக வாழ்ந்துட்டே இருந்தான். ஒவ்வொரு முறையும் அவனுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னது? போத்திபாரின் மனைவி அவனோடு கூட தன் இச்சையை நிறைவேற்ற அவனை அழைக்கிறாள். ஒரு நாள் அல்ல, பல நாள் அவனை அழைத்திருக்கிறாள். அன்பானவர்களே, வாலிபனாகிய யோசேப்பு இச்சையின் அந்த ட்ரிகரை, அந்த சோதனையை தாண்டி ஓடினான். அவன் மேல் பழி வந்தது, ஆனால் அவன் பயப்படவில்லை. அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும் பொழுது பல வேளைகளில இப்படிப்பட்ட சோதனைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களை நோக்கி வரலாம். நீங்கள் அப்படிப்பட்ட சோதனைகளுக்கு, பாவ இச்சைகளுக்கு, பாவ காரியங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. யோசேப்பின் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறது. அவன் பாவத்திற்கு இடம் கொடாதபடியினால், அந்த சோதனையை மேற்கொண்டபடியினால் அவன் அந்த தேசத்தின் பிரதம மந்திரியாய் மாறினான். உங்க வாழ்க்கையில உயர்வின் மேல் உயர்வு வர வேண்டும் என்றால், ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்றால், அனுதினம் அல்லது சில பல வேளைகளில் வருகிற அந்த போராட்டங்கள், சோதனைகளை, பாவத்தின் காரியங்களை மேற்கொள்வதற்கு உறுதியாக இருங்க. பாவத்தை வெறுத்து நீதியை விரும்புங்கள். யோசேப்பு அதுதான் செஞ்சார். வேதாகமம் சொல்லுகிறது, ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். ஒரு ட்ரெஸ் போட்டிருக்க மாதிரி ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார் அப்படின்ற அந்த கான்சியஸ்னஸ், அந்த எண்ணத்தோட இருங்க. கர்த்தர் என்னை பார்க்கிறார், கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார், அவர் என்னை கைவிடாமல் என் கூடவே இருக்கிறார், கர்த்தர் என் கூடவே இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு நீங்க இருங்க. அப்பொழுது துரிச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருப்பீர்கள். யோசேப்பு பாவத்தை விட்டு விலகினான். அவனுடைய உயர்வு அவனுக்கு தானாக தேடி வந்தது. உங்களுக்கெல்லாம் உயர்வு தானா வரணும். நம்ம போயிட்டு யார்கிட்டையும் ரெக்கமெண்டேஷனு அல்லது அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க நிற்க வேண்டிய தேவை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் ஒருவனை உயர்த்த நினைத்தால் யாரும் தடை செய்ய முடியாது. கர்த்தர் யோசேப்பை உயர்த்த நினைத்தார். அவன் தன்னுடைய வாழ்க்கையில பாவத்திற்கு இடம் கொடாமல் அந்த சோதனையை மேற்கொண்டபடியினால், தன் உடலை இச்சைக்கு இடம் அளிக்க மறுத்தபடியினால் கர்த்தர் அவனை உயர்த்தினார். கூட இருந்தவங்களாம் தூக்கி அவனை அடியில போட்டாங்க, சிறைச்சாலையின் அடியில. ஆனால் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் அவனை உயர்த்தினார். என்ன ஒரு மாதிரி! அதே நேரத்தில் அபிஷேகம் பெற்ற சிம்சோனின் வாழ்க்கையை பாருங்க. என்ன ஒரு அபிஷேகம்! கழுதையின் தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரையும் பலரையும் கொன்று பெலிஸ்தியருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினான். பெலிஸ்தியர் சிம்சோனை கண்டு நடுங்கினார்கள். அவனுடைய பலத்தின் ரகசியம் என்ன என்பதை கண்டறிய பல வழிகளை அவர்கள் கையாண்டார்கள். அவனை பிடிக்கவே முடியல. அபிஷேகம். ஆனால் அவனை தலீலாள் என்ற பெண்ணை வைத்து அவனை சிக்க வைத்தார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில பல நேரத்துல பாவ சோதனைகள், பாவ காரியங்கள் உங்களை சிக்க வைக்க முயற்சி பண்ணும். உஷாரா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, விழிப்பா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க.